Hi, நான் Rj Sha Sha vibe செல்லக்குட்டீஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம Sha boo three பார்க்குற நிறைய பேருக்கு தெரியும் நான் விஜய் அவர்களுடைய ஃபேன் அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் எனக்கு Ajith அவர்களுடைய படத்தை அப்படி ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ பார்க்குறது பிடிக்கும். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய படம் இதெல்லாம் ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ பார்க்கும்போது ஃப்ரெண்ட்ஸோடு போய் அந்த எனர்ஜி வைப் அப்படி பாஸ் ஆகும், அதுவே செமையாக இருக்கும். ஸோ இன்றைக்கி இந்த படத்தில் அந்த சவடிக்கா சாங் வந்து எப்போ வரப்போகுது, ஏன்னா மாஸ் ஓப்பனிங் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்போ அந்த சாங் வந்து செகண்ட் ஹாஃபில் ஏதாவது ஃப்ளாஷ்பேக்கில் வரப்போதா அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போது ஒரு சஸ்பென்ஸோடு தான் அந்த படம் வந்து ஆரம்பித்தது. ரொம்ப இயல்பாக சாஃப்டாக வந்து Ajith அவர்களுடைய ஓப்பனிங் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. அந்த ஸ்டார்ட்டில் அந்த சாங் வந்த இடம் செம்ம கிளாப்ஸு, தேட்டர்லலாம் வந்து அந்த இதெல்லாம் பறக்க விட்டு அவ்வளோ எந்துவாக வந்து ஸ்டார்ட் ஆச்சு. இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா Ajith அவர்கள் வெயிட் லாஸ் பண்ண ஒரு விஷயம். ஏன்னா இந்த படம் ஒரு ரெண்டு வருஷமாக எடுக்கப்பட்டுட்டு இருக்கு. ஏன்னா ரெண்டு வருஷமாக தலையை பார்க்கல, விஜய் Ajith அவர்களை பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் எக்ஸ்பெக்டேஷனோட தேட்டருக்கு வெளியே இருக்கும்போது உள்ளே வரும்போது ஒரு முப்பது நிமிஷத்தில் ஒரு மூணு விதமான Ajith அவர்களை பார்க்கறதுக்கான வாய்ப்பு வந்து இந்த படத்தில் வந்து கிடைச்சது. அது வந்து இந்த படம் கொஞ்சம் டிலே ஆச்சு. அதுக்கப்புறம் கார் ரேஸ் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக வெயிட்டை வந்து கம்மி பண்ணார் Ajith அவர்கள். அந்த விஷயம் இந்த படத்துக்கு அவ்வளோ நீட்ஃபுல்லாக ஒரு சில விஷயங்கள் வந்து நேச்சர் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இந்த படத்தில் த்ரிஷா Ajith அவர்களுடைய பன்னெண்டு வருஷத்தை அந்த முப்பது நிமிஷத்தில் வந்து காட்டியிருப்பாங்க. அந்த இடங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொமான்டிக்காக லவ்வாக இந்த கிரீடம் படத்துலலாம் வந்து Ajith அவர்களுக்கு ஒரு லவ் வந்து இருக்கும். ஸோ அந்த லவ் போர்ஷன் வந்து வெளியே வந்த மாதிரி இருந்தது. அதுலேயும் மகிழ் திருமேனி அவர்கள் வந்து ஹாப்பி பர்த்டேன்னு ஒரு விஷயம், ஏன்னா என் பர்த்டே டேட்டை கண்டுபிடி அப்படின்னு சொல்லும்போது டெய்லி வந்து ஹாப்பி பர்த்டே ஹாப்பி பர்த்டேன்னு அனுப்பிட்டே இருப்பார். உன் பர்த்டே டேட் வர வரை நான் அனுப்பிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹாப்பி பர்த்டே வச்சே பன்னெண்டு வருஷம் கழிச்சு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே ஒரு கிரே ஏரியா எல்லா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளேயும் வரும். எப்பா என்ன முன்னாடியுமே இவர் லவ்வே பண்ண மாட்டாருப்பான்னு சொல்லிட்டு அதே ஃபீல் வர்ற ஒரு போர்ஷன் வந்து எடுத்திருக்காங்க. இதற்கு முன்னாடி எந்த ஹீரோவுமே வந்து நிறைய நேரங்களில் ஒய்ஃப் வந்து டைவர்ஸ் சொல்கிறாங்க, ஒய்ஃப் வந்து வேணான்னு சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி படங்களே வந்து வராது. ஏன்னா ஹீரோவோட இமேஜ் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் Ajith அவர்கள் ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே இப்படி ஒரு ஏரியாவும் இருக்கும், அந்த ஏரியாவை எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே சொல்கிறதே பெரிய விஷயம்தான். விஸ்வாசம் படத்துலையும் இதே மாதிரி ஒரு போர்ஷன் தான் வரும். நயன்தாரா அவர்கள் நோ சொல்லிட்டு போவாங்க, அதே மாதிரி ஒரு பிளேவை ஓகே பண்ணியிருக்காரு. அதுவும் அந்த மூணு கெட்டப்பு இந்த படத்துக்கு வந்து அவ்வளோ தத்ரூபமாக அமைஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியான ஒரு விஷயமாக தான் இருந்தது. ஸோ இந்த படத்தை பார்க்கும்போது அந்த சவடிக்கா சாங்குக்கே அவருடைய ஸ்டெப்பை பார்க்கும்போது எனக்கு டக்குன்னு என்னென்னா ஒரு பத்து பதினஞ்சு வயசு மனுஷனுக்கு வந்து கம்மியான மாதிரி ஆயிடுச்சே, அவ்வளோ சூப்பராக வந்து டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னு இருந்தது. அதே மாதிரி ஃப்ரேம் பை ஃப்ரேம் நீங்கள் ஒரு சில நேரங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரேம் பை ஃப்ரேம் இப்போ Ajith அவர்கள் படம் முன்னாடி படங்கள்லாம் வந்து பார்த்துருந்தீங்க அப்படின்னா ஒரு சில படங்களில் எல்லா ஃப்ரேம்லேயும் Ajith அவர்கள் தான் வந்து இருப்பாங்க. அந்த மாதிரி தான் கதை வந்து டிசைன் பண்ணப்பட்டிருக்கும். ஆனால் இந்த படத்தில் ஒரு சின்ன கேரக்டர் வரும், ஒரு தாத்தா கேரக்டர் வரும், அந்த தாத்தா கேரக்டருக்கு அம்மா கேரக்டர் ஒன்று வரும் துப்பாக்கி எடுத்துகிட்டு. ஸோ அந்த கேரக்டருக்கு கூட ஒரு ஸ்பேஸ் இருக்கும். அந்த ஸ்பேஸை வந்து முழுமையாக Ajith மாதிரி ஒரு உச்சக்கட்ட நடிகராக இருக்கிற ஒரு நபர் முழுமையாக எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குற ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, அது சூப்பர்னு தோணுச்சு. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு இயரும் கடக்கும் போது ஒரு மெச்சூர்டு ஆக்டிங் அப்படின்ற ஒன்று வரும். ஒரு அழுகும் போது ஒரு மெச்சூரிட்டி வரும், கோவப்படும் போது ஒரு மெச்சூரிட்டி வரும், கண்ணிலே நடிக்கிறது அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாகும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. ஒரு மெச்சூர்டான சைலண்ட்டான ஒரு சாஃப்டான ஆக்டிங்கை வந்து Ajith அவர்கள் இந்த படத்தில் பண்ணியிருக்காங்க அப்படின்னு வந்து தோணும். த்ரிஷாவும் வந்து பார்த்தீங்கன்னா த்ரிஷா Ajith இவங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஃப்ரேம்லேருந்தே நம்மளை நம்ப வச்சுருவாங்க. ஏன்னா ஃபஸ்ட்டே வந்து இவங்களோட பேக் ஸ்டோரி எல்லாமே வந்து சொல்லிடுறாங்க. விஜே ரம்யா இருக்காங்கன்னா அவங்க யார் அப்படின்றது எல்லாத்தையுமே வந்து காட்டியிருப்பாங்க. ஸோ அப்போ அந்த கதைக்குள்ளே போயிருப்போம், இந்த அஜர்பைஜானுக்குள்ளே போயிருப்போம். அஜர்பைஜானுடைய அந்த புழுதி, அந்த வெப்பம், இது எல்லாமே நம்மளை அடிக்குதுங்க நிறைய இடங்கள்ல. ஓம் பிரகாஷ் கேமராமேனுக்கு வந்து ஒரு பெரிய சல்யூட் அடிக்கணும். ஏன்னா இந்த படத்துக்கு அவ்வளோ சொல்கிறாங்க, திடீர்னு மழை பெஞ்சது, திடீர்னு வெயில் அடிச்சது, புயல் வந்ததுன்னு சொல்கிறாங்க. அப்படி ஒரு இயற்கை பிரச்சனைகள்லாம் இருந்தாலும் அது எதுவுமே கண்டினியூட்டியில் தெரியவே இல்லை. அதை சூப்பராக அந்த ஒரு நாளில் நடக்கிற கதை அப்படின்றத அந்த ஒரு நாள் ஃபீல்டே வந்து பண்ணியிருக்காங்க. சரி ஓகே, எப்படா வந்து Ajith அவர்கள் வந்து ஃபைட் பண்ணுவார்? இது கொஞ்சம் ஸ்பாய்லர் தான், ஸோ படம் பார்க்காதவங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ எப்படா Ajith அவர்கள் ஃபைட் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டே இருக்கும்போது நான்லாம் நினச்சேன், சரி பாஷா மாதிரி இன்ட்ரோல் பிளாக்ல ஒரு மாஸ் ஃபைட் இருக்குது வெயிட்டே அப்படின்னு நினச்சின்னு இருக்கும்போது அப்பயும் நடக்கலை. ஆனால் அந்த ஃபைட் நடக்க வேண்டிய இடம் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருந்தது. ஏன்னா இப்போ Ajith அவர்களுடைய படம், ஸோ ஸோ ஃபஸ்ட்டு வந்து சாங் வந்துருச்சு, ஸோ ஃபைட் எதிர்பார்ப்பாங்க. அப்போ இன்ட்ரோல் பிளாக்ல வைக்கணும்னா இன்ட்ரோல் பிளாக்லேயே அங்கே ஒரு சின்ன ஃபைட் வைக்கணும்னா வச்சிருந்துருக்கலாம், கதையை மாற்றிருக்கலாம். ஆனால் அதை வந்து மகிழ் திருமேனி அவர்கள் மாற்றலை. அதற்கு Ajith அவர்களும் உறுதுணையாக இருந்தார். இந்த படத்தில் இந்த ஃபைட்டு, இப்படி ஒரு அன்பான கணவர், இந்த கணவரை எப்படியா மிஸ் பண்ண போகிறாங்க, எப்படியா விட்டுட்டு போக போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணக்கூடிய ஒரு தருவாயில், அதுவும் Ajith அவர்கள் வேணால் பிரகாஷ்னு ஒரு கேரக்டரை சொல்கிறாங்க. அந்த கேரக்டர் வந்து ஏன்னா இவங்க வந்து ஒரு ஸ்வீட்டுன்னு ஒரு மெசேஜ் அனுப்பியிருக்காங்கலாம் சொல்லப்படுது. அப்போ அந்த கேரக்டரு Ajith அவர்களை வேணான்னு போகிற மாதிரி ஒரு ஒய்ஃப் அப்படின்னு காட்டும் போதே இதை வேற எந்த ஹீரோவாவது ஒத்துருப்பாங்களா அப்படின்ற அளவுக்குலாம் யோசிக்க தோணுது. ஸோ ஒரு வித்தியாசமான கதை, அதுலேயும் வந்து ரெஸ்பான்சிபிலிட்டியோட ஒரு போலீஸ்க்கு வந்து ஒரு பிரச்சனையாக இருக்கும். அந்த பிரச்சனையாகும் போது அந்த போலீஸை காப்பாற்றுறதுக்கான உதவிகள்லாம் பண்ணிட்டு தான் வந்து Ajith அவர்கள் போயிருப்பார். ஸோ நம்ம ஏன்னா நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா விஸ்வாசம் படத்துலேருந்தே நான் ஹெல்மெட் போடாமல் வண்டி ஓட்ட மாட்டேன், அது சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி கிடையாதுன்னு சொல்லியிருப்பார். அதே மாதிரி ஃப்ரேமில் முடிஞ்ச அளவுக்கு வந்து ரோஸ் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டியோட செயல்படணும் அப்படின்ற ஒரு விஷயத்த படம் ஃபுல்லாக வந்து பண்ணியிருக்கு அர்ஜுன் அவர்கள். ஸோ நான் லியோவில் வந்து நான் இன்னும் எதிர்பார்த்தேன், Ajith அவர்களுக்கு இன்னும் ஸ்ட்ராங்கான ரோல் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தேன். கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்டாக தான் இருந்தது. ஆனால் இதில் அர்ஜுன் அவர்களுக்குன்னு ஒரு கேரக்டரைசேஷன், அர்ஜுன் அவர்களுக்குன்னு ஒரு ஹீரோயின், அர்ஜுன் அவர்களுக்குன்னு ஒரு பேக் ஸ்டோரி. ஏன்னா அவர் எங்கேருந்து வர்றாரு அப்படின்றதே வந்து வித்தியாசமாக இருந்தது. ஸோ இந்த மாதிரி ஒரு இடத்துலேருந்து வர்றாரு, அவர் வந்து இந்த மாதிரி ஒரு மனுஷன், அவருக்கு அவரே பிடிக்காது, அப்படிப்பட்ட நேரத்தில் அவருக்கு ஒரு ஒரு லவ் ஃபீல் வருது அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுன் அவர்கள் அவ்வளோ ஃபிட்டாக, எனக்கு இப்போ அர்ஜுன் அவர்கள் வந்து லியோக்கு மேலே இருந்தது அவருடைய கேரக்டரைசேஷன், ஆனால் மங்காத்தா கீழே இருந்தது, ஆனால் நல்லா இருந்தது. ரெஜினா அவர்களை பார்த்து நான் அந்த ஆர்ஃபன்னு ஒரு படம் இருக்கும், அந்த படம் பார்க்கும்போது அந்த கேரக்டர் பார்த்தாலே பயமாக இருக்கும். அதே மாதிரி ரெஜினாவோட கேரக்டர் சுருட்ட முடியெல்லாம் வச்சுட்டு அதோட பேக், அவங்களோட ஒரு பேக் ஸ்டோரி வரும், உண்மையாகவே பயமாக இருந்தது. ஃப்யூச்சரில் ரெஜினா அவங்களை எங்கேயாவது பார்த்தா பயந்து ஓடிடணுன்ற அளவுக்கு அந்த கேரக்டரைசேஷன் வந்து எழுதப்பட்டது. அப்புறம் ஆரோ நீங்கள் ஒரு பெரிய ஹீரோ இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து அர்ஜுன் அவர்கள்ட்ட அடி வாங்குறது கூட ஒத்துப்பாங்க. ஏன்னா சக காலத்தில் இருந்த ஒரு ஹீரோ, ஸோ அவங்கக்கிட்ட நான் அடி வாங்குறது கூட ஒத்துப்பாங்க. ஆனால் ஆரவ் வந்து ஒரு அப்கமிங்கில் இருக்கக்கூடிய ஒரு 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 ஆக்டர் தான், இன்னும் வந்து பெரிய அளவில் எஸ்டாப்ளிஷ் ஆகலை. அவங்கக்கிட்ட அடி வாங்குறதெல்லாம் ஒத்துக்க மாட்டாங்க. ஆனால் ஆரவ் கிட்ட Ajith அவர்கள் இந்த படத்தில் அடி வாங்குறாரு, அதை அக்செப்ட் பண்ணியிருக்காரு. ஆரவுக்கு அவ்வளோ ஸ்பேஸ் இருக்குது படத்தில். அதேமாதிரி ஆரவ் ஒரு இடத்துலங்க பூமர்னு சொல்லுவாருங்க Ajith அவர்களை பார்த்து. தேட்டரே வந்து கத்துனாங்க, ஏ த பூமர் சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதை Ajith அவர்கள் ஒத்துக்கிறதுன்னு ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, அது சூப்பர்னு தோணுச்சு. அதே மாதிரி இன்ட்ரோல் பிளாக்ல ஒரு ட்விஸ்ட் வந்தது. இன்ட்ரோல் பிளாக்லேயே மீம்லாம் ரெடி ஆயிடுச்சு. எப்படி வந்து மங்காத்தா படத்தில் வந்து Ajith ஏமாத்தினாரு த்ரிஷாவை, இங்கே த்ரிஷா ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்ட்ரோல் பிளாக்லேயே வந்து நிறையா மீம்ஸ்லாம் வந்து வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ஆனால் அந்த இன்ட்ரோலில் வந்து அந்த ட்விஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, அது சூப்பராக இருந்தது. ஒரு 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 ஸ்பு ஒரு ஸ்பெஷல் கிட் கேரக்டர் ஒன்று ஒன்று காமிச்சிருப்பாங்க. என்னை எல்லாரும் பைத்தியம்னு சொல்லுவாங்க, ஆனால் நான் பைத்தியம் இல்லைன்னு ஒரு கேரக்டர் காமிச்சிருப்பாங்க. எனக்கு வந்து இந்த ட்ரெயின் டு பூஷன் ஒரு படம் இருக்கும், அதில் வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு கேரக்டர் இருக்கும், மனநிலை பாதிக்கப்பட்ட கேரக்டர், அவ்வளோ நல்ல விஷயத்த பண்ணியிருக்கும். ஸோ அந்த மாதிரியாக நினச்சேன். அதுலேயும் ஒரு ப்ளே இருந்தது. அந்த ப்ளே ஆஃப் ரைட்டிங்கும் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருந்தது. இதெல்லாம் தாண்டி இந்த படத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன இருந்தது அப்படின்னா, நீங்கள் இதுக்குள்ளே போனீங்கன்னா ஒரு ஸ்டோரி இருக்கும். இப்போ ரிலேஷன்ஷிப் இருக்குது, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்காங்க அப்படின்னா அவங்க அவங்க ரெண்டு பேரும் நம்பணும், அவங்களுக்குள்ள எந்த ஒரு ஈகோ இருக்கக்கூடாது, என்னை இவன் கம்மியாக லவ் பண்ணுறானோ கூட லவ் பண்ணுறானோன்றது இருக்கக்கூடாது. அதை தாண்டி இந்த படத்தில் ஒரு குழந்தையே இல்லாத ஒரு அம்மா, அவங்களுடைய ஒரு ப்ரெஷர் இருக்கும் இல்லைங்களா, அந்த ப்ரெஷரில் அவங்களுக்கு என்ன ஆகுது, ஸோ இந்த பக்கம் குழந்தை இல்லாத அப்பா அவருக்கு என்ன ப்ரெஷர் ஆகுது அப்படின்றதெல்லாம் சொல்லிட்டு ஒரு இடத்துல ரிலேஷன்ஷிப் ரெண்டு பேரும் பிரிஞ்சு இருக்கும் போது, இப்போ ரெஜினா my character, Arjun my வந்து கேரக்டர் வந்து அவங்க தப்பாக பேசுவாங்க பார்த்தீங்களா, கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க, இமோஷனில் கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த கன்ஃபியூஸ் பண்ணுற ஒரு பிளேவை வந்து வச்சுருந்தாங்க. அது ஒரு இன்டைரக்டான ஒரு டேக்அவேவாக தோணுச்சு எனக்கு. வந்து அது தெரிஞ்சு வச்சாங்களா தெரியாமல் வைக்காங்களான்னு தெரில. பட் ஆனால் நீங்கள் ஜென்ரலாகவே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா இடையில வர்ற கேரக்டர் இமோஷனலாக அவங்க ஸ்டைலில் ஒன்று பண்ணி விடுவாங்க, அப்படி ஒரு சுற்றி விடுவாங்க. ஸோ அந்த சுற்றி விட்டது தெரிஞ்சது. அதை ஸ்கிரிப்டில் ஸ்க்ரீன் பிளேயில் நல்லா பண்ணியிருக்காரு மகிழ் திருமேனி அவர்கள். அதுக்கப்புறம் கிளைமேக்ஸ் பார்க்கும்போது எனக்கு அந்த கிளைமேக்ஸ் வந்து இந்த ஒரு வேட்டையாடு விளையாடு ஃபீல் வந்து வந்துச்சு. அப்புறம் தான் பார்த்தேன் மகிழ் திருமேனி அவர்கள் ஜிவிஎம் அவர்களுடைய ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் அப்படின்றதுனால ஸோ அந்த ஒரு ஃபீலும் வந்து நல்லா இருந்துச்சு. ஸோ ஓவராலாக வந்து நிறையா பேருக்கு வந்து இந்த ஒரு ட்ராவல் மூவி, ஒரு ஒரு ரோட் ட்ராவல் மூவிஸ் வந்து பிடிக்கும். அந்த ரோட் ட்ராவலில் ஒரு த்ரில்லர், அதில் ஒரு மாஸ் எலமெண்ட்லாம் வச்சு, அதுவும் பிஜிஎம், அனிருத்தோட பிஜிஎம், அந்த தீம் மியூசிக் வந்து பார்த்திங்கன்னா நான் தேட்டரில் படத்தை விட்டு வந்துட்டேன். இப்போ ரிவ்யூ பண்ணிகிட்டு இருக்கும்போது அந்த பிஜிஎம் வந்து ஓடிக்கிட்டே இருக்குது.
அது மட்டும் இல்லாமல் சின்னதாக மாண்டேஜில் அவர் யூஸ் பண்ண சாங்ஸாக இருக்கட்டும், லிரிக்ஸாக இருக்கட்டும், அது எல்லாமே வந்து அனிருத் நீங்கள் எப்படிங்க வாசிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. வேறு லெவலில் பிச்சுட்டார். ஸோ உங்களுக்கு வந்து ஒரு வித்தியாசமான ஒரு படம் பார்க்கணும். ஏன்னா இந்த படம் vidaamuyarchi வராது, தேராது, அந்த டேரக்டர் சரியில்லை, அவ்வளோதான் முடிஞ்சுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சினிமாவை வச்சு ஏர்ன் பண்ணுற ஒரு சிலரே வந்து நெகட்டிவாலாம் பேசிகிட்டு இருந்தாங்க. ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஒரு பெரிய படம், ஒரு லைக்காமாய் ஒரு நிறுவனம், ஒரு சில பணப்பிரச்சனைகள் இருக்குது, மீண்டு வருவாங்க அப்படின்னு சப்போர்ட்டிவாக நம்மளாம் நிறையா சப்போர்ட்டிவான பாசிட்டிவான வீடியோ தான் போட்டிருப்போம் Sha boo three. ஆனால் ஒரு சிலர் நெகட்டிவாக சொல்லும்போது கஷ்டமாக இருந்தது. அந்த நெகட்டிவ் ரிவ்யூ எல்லாத்துக்கும் சவுக்கடி கொடுக்குற மாதிரி நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு Ajith அவர்கள் ஒரு போஸ்ட் கொடுத்துருப்பார். இந்த படத்தில் ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு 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 பையனுக்கும் ஒரு அம்மாவுக்கும் அப்படி ஒரு போஸ்ட் கொடுத்துருப்பாரு. ஸோ அது கூஸ்பமாக இருந்தது அந்த இடம். ஸோ அது மாதிரி லைக்கா நிறுவனத்துக்கும் Ajith அவர்கள் செயல்பட்டிருக்கார் அப்படின்னு வந்து தோணுச்சு. ரொம்ப ஒரு வித்தியாசமான கதை கதைக்களம் கொண்ட ஒரு படம். நீங்கள் கதை இதுதான் யோசிச்சுட்டு போனீங்கன்னா அங்கங்கே உங்களுக்கு ஒரு ட்விஸ்ட்டு எல்லாமே வந்து இருக்கும். அந்த மாதிரி ஒரு படம் தான். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ரோட் ட்ரிப் படம் பிடிக்கும்னா நான் இன்னொரு படமும் சஜஸ்ட் பண்ணுறேன். கலின்னு ஒரு படம் இருக்கும். இதே மாதிரி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு, கோவம், சண்டை இதெல்லாமே இருக்கும். இவர் பண்ணியிருப்பார், மம்முட்டி அவரோட பையனும் சாய் பல்லவியும் பண்ணியிருப்பாங்க. ஆமாம், துல்கர் சல்மானும் சாய் பல்லவியும் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த படம் வந்து இதே மாதிரி தான் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு ஒரு நைட்டு ஒரு ரோட்டில் மாட்டிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அது ஒரு மாதிரி பயமாக இருக்கும். ஸோ நான் இந்த படத்தோடு சேர்த்து முடிஞ்சால் அந்த படத்தையும் பாருங்கள். ஏன்னா எனக்கு இந்த படம் பார்த்து முடிச்சுட்டு வந்தோடனே மறுபடியும் களியை பார்க்கணும்னு தோணுச்சு, அதுக்காக சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி பெரிய ஹீரோவோட படங்களெல்லாம் நான் சொல்கிறது படம் பார்த்துட்டு ரிவ்யூ பாருங்கள். ஸோ பெரிய ஹீரோவோட படம் இப்போ Ajith அவர்கள், விஜய் அவர்கள், அப்புறம் கமல், ரஜினி அவர்கள், இவர்களோட படம்லாம் நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா அது ஒரு ஒரு ஜேர்னி, ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக. இது வந்து நாங்கள் பிளான் பண்ணுவோம். ரெண்டு மூணு நாளாக பிளான் பண்ணி குரூப்லலாம் டிஸ்கஸ் பண்ணி மச்சான் ஃபஸ்ட் டே படம் போகலாம் இதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணி அது ஒன்று பண்ணுவோம். அது ஒரு ஃபன்னு. ஸோ அந்த விஷயத்தை மிஸ் பண்ணாதீங்க. அதனால் படம் பார்த்துட்டு ரிவ்யூ பாருங்கள். ஏன்னா ரிவ்யூ பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு படம் பார்க்கும்போது ஒரு சில டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். அதனால தான் சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு vidaamuyarchi எவ்வளோ பிடிச்சிருந்தது, vidaamuyarchi திருவினையாக்கும், உங்களுக்கு எத்தனை மார்க் போடுவீங்க அந்த படத்துக்கு அப்படின்றத கீழே கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. Thanks so much.